ஒரு அடர்ந்த காட்டில் மலையடிவாரத்தில் கற்குவியலில் ஒரு சிகப்பு நிற ராஜ பாம்பு வாழ்ந்து வந்தது. அது மிக ஒல்லியாக மெலிந்திருந்தது. யாரும் அதை ஒரு பொருட்டாக நினைப்பதில்லை. நாட்களாயின. சிறு குட்டியாக இருந்த பாம்பு எல்லா நேரமும் சாப்பிட்டு சாப்பிட்டு பெரிய ராஜநாகமாக மாறியது. ஒரு நாள் உணவைத் தேடி கற்குவியல் பக்கமாக வந்த பன்றி பாம்பை கண்டு பயந்து பின்னோக்கி ஓட, கழுதையோ மிரண்டு குழப்பத்தில் பாம்பை தாண்டி ஓடியது. தன்னை கண்டவுடன் சக்தி வாய்ந்த விலங்குகளே பயந்து காட்டினுள் ஓடுவதை ரசித்த பாம்பு வலிமையான நான்தான் இந்த காட்டின் ராஜா என எண்ணி கற்பனையில் மிதந்தது. தன்னை கிங் கோப்ரா என அழைக்க வேண்டும் என ஆசைப்பட்டது. ஒரு பெரிய மாளிகையில்தான் நான் வசிக்க வேண்டுமென நினைத்து மாளிகையை தேடி காட்டினுள் அலைந்தது. பாம்பிற்கு பயந்த விலங்குகள் ஒன்று சேர்ந்து இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டுமென்று கருதி நரியை தேடி செல்ல, நரியோ அவர்கள் எதிரே வந்தது.
என்ன, நீங்கள் எல்லோரும் பயத்துடன் வருவது போல் தெரிகிறதே?
விலங்குகள் நடந்ததை சொல்ல அதை உன்னிப்பாக கேட்டது நரி.
கவலை வேண்டாம் நண்பர்களே, நிம்மதியுடன் செல்லுங்கள். பிரச்சனையை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
அப்போது எதிரே வந்த நரியை பார்த்து, நான் வசிக்க ஒரு மாளிகை வேண்டுமென பாம்பு சொல்ல, விலங்குகள் சொன்ன பாம்பு இதுதான் என தெரிந்து கொண்ட நரி,
நரியே, நான் யார் தெரியுமா?
ராஜநாகம் தானே நீங்கள்?
No no, I am King Cobra. இந்த காட்டின் ராஜா. இது கூட தெரியாதா உனக்கு?
சிங்கராஜா தானே இந்த காட்டின் ராஜா.
என்ன, சிங்கராஜாவா? யார் அது?
என்ன, இது கூட தெரியாதா உங்களுக்கு? அவர்தானே நம் அனைவருக்கும் ராஜா.
யார் முடிவு செய்தது சிங்கம்தான் இந்த காட்டின் ராஜா என்று?
காடு தோன்றியது முதல் அவர்தான் காட்டின் ராஜா.
யாருடன் மோதி அவர் ஜெயித்தார்? என்னுடன் மோதி ஜெயிக்க முடியுமா அவரால்?
ராஜநாகத்தின் எண்ணத்தை புரிந்து கொண்ட நரி சிங்கம் பசியுடன் இருப்பதையும் தானே சிங்கத்திற்கு உணவை தேடித்தான் காட்டினுள் வந்துள்ளதையும் நினைத்த நரி பாம்பிற்கு நல்ல ஒரு பாடத்தை புகட்ட இதுதான் சரியான சமயம் என நினைத்து,
கிங் கோப்ராவே, அதோ தெரிகிறதா ஒரு குகை மாளிகை? அதில்தான் சிங்கராஜா வசிக்கிறார். நீங்கள் அவருடன் மோதி ஜெயித்தால் நீங்கள்தான் இனி இந்த காட்டின் ராஜா. அந்த மாளிகையும் உங்களுக்குத்தான்.
கிங் கோப்ரா ஆவேசத்துடன் குகையை நோக்கி ஓடியது. பசியுடன் குகைக்கு வந்த சிங்கம் தன் குகைக்குள் யாரோ வருவதை உணர்ந்து கோபத்தில் கர்ச்சிக்கவும், குகையினில் நுழைந்த பாம்பு சிங்கத்தின் கம்பீரத்தை பார்த்து பயந்து தன் இருப்பிடத்தை நோக்கி ஓடியது. Hello, if you like it, please subscribe.
Thank you for watching Surya EHUB.